நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற இந்த 10,000 ரூபாய் கேஷ் பிரைஸ் உங்களுக்கு தாங்க. உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கே தான். இது எதுக்காக இந்த கேஷ் பிரைஸ் வந்து நான் கொடுக்குறேன், இதுல நீங்க எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது, இது எப்படி வின் பண்றது அப்படிங்கறத எல்லாமே இந்த வீடியோல நான் தெளிவா சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே புரியும். பொள்ளாச்சி விவசாயி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. இந்த அற்புதமான தருணத்துக்கு தான் நான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன்னே வந்து சொல்லலாம். இன்னைக்கு நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலுக்காகட்டும், எனக்காகட்டும், உங்களுக்காகட்டும் ஒரு சிறப்பான நாள்னே வந்து சொல்லலாம். ஆமாங்க, நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனல் ஒரு அற்புதமான ஒரு மைல் ஸ்டோனை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கு. நம்ம இப்போ 10,000 உறவுகளோட பயணிச்சுட்டு இருக்கிறோங்க. எஸ், நம்ம 10,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி இப்போ நம்ம அதிவேகமா பயணிச்சுட்டு இருக்கிறோம். இது உங்களோட ஒவ்வொருத்தரோட அன்பு, ஆதரவு, ஊக்கம் இல்லாம இது சாத்தியமே இல்லை. நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலுக்காக ஒவ்வொரு லைக், ஒவ்வொரு கமெண்ட், ஒவ்வொரு ஷேர் பண்ணின எல்லா சப்ஸ்கிரைபர் மற்றும் நான் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே என்னோட நெஞ்சார்ந்த நன்றிங்க. இந்த சந்தோஷத்தை நான் உங்களோட சேர்ந்து கொண்டாட விருப்பப்படுறேங்க. அதாவது உங்களுக்காக நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். நம்மளோட 10,000 சப்ஸ்கிரைபர் கொண்டாட்டத்தோட ஒரு பகுதியா நான் உங்களுக்கு 10,000 ரூபாய் கேஷ் பிரைஸ் கொடுக்கலான்னு விருப்பப்படுறேங்க. ஆமாங்க, நீங்க உங்க காதுல கேட்டது உண்மைதான். 10,000 ரூபாய் ரொக்க பரிசு கேஷ் பிரைஸ். ஏதோ என்னால முடிஞ்ச உங்களுக்கான ஒரு சின்ன நன்றி தாங்க இது. பெரிய பெரிய யூடியூப் சேனல் கூட இந்த மாதிரி ஒரு 10,000 ரூபாய் கேஷ் பிரைஸ் வந்து கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க. ஸோ அதை கூட நம்ம சேனல்ல வந்து நான் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு நான் முன் வந்திருக்கேங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுடைய ஆதரவு, ஊக்கம் தான் வந்து எனக்கு பக்கபலமா வந்து இருக்குங்க. சரி, வளவளன்னு பேசாம இந்த 10,000 ரூபாய் கேஷ் பிரைஸை எப்படி வின் பண்றது, நீங்க எப்படி இந்த கண்டெஸ்ட்ல வந்து ஜாயின் பண்றது, பார்ட்டிசிபேட் பண்றது அப்படிங்கறத எல்லாமே வந்து தெளிவா இந்த வீடியோல வந்து பாத்துடலாம். ஸோ வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் உள்ளுக்குள்ள கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியாம போயிடும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த 10,000 ரூபாய் கேஷ் பிரைஸ் கிவ் அவேவை நீங்க வின் பண்றதுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்க ஃபாலோ பண்ணணுங்க. ஸோ அது என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது எல்லாமே நான் தெளிவா ஒன் பை ஒன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் பின்னாடி நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதை வந்து கிளியரா வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளான இன்ஸ்ட்ரக்ஷன் தான், ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஸ்டெப் 1. இந்த ஸ்டெப் 1ல நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம், நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நீங்க ஆல்ரெடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். இப்போ நீங்க ஒரு புதுசா ஒரு வியூவரா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே வந்து அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிபிகேஷன் வந்து எனேபிள் பண்ணிக்கிங்க. இதுதான் ஸ்டெப் 1. அடுத்தது ஸ்டெப் நம்பர் 2. இந்த ஸ்டெப் நம்பர் 2ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணியிருக்கணும். லைக் பட்டன் வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்குங்க, ஒரு லைக் பண்ணிக்கிங்க. அவ்வளவுதான், ஸ்டெப் 2 ஓவர். அடுத்தது ஸ்டெப் நம்பர் 3. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவை குறைஞ்சது 2 வாட்ஸ்அப் குரூப்லயாவது நீங்க ஷேர் பண்ணியிருக்கணும். நல்லா புரிஞ்சுக்குங்க, 2 வாட்ஸ்அப் குரூப். அடுத்தது ஸ்டெப் நம்பர் 4. இந்த ஸ்டெப் நம்பர் 4ல நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலுக்குன்னு ஒரு அபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் வந்து இருக்குங்க. அந்த சேனல்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த சேனலோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அபிஷியல் வாட்ஸ்அப் சேனல்ல வந்து நீங்க ஜாயின் ஆயிருவீங்க. ஸ்டெப் நம்பர் 4 ஓவர், அவ்வளோதாங்க. அடுத்ததா ஸ்டெப் நம்பர் 5.
இப்போ நீங்க 4 ஸ்டெப்பை வந்து நீங்க முன்னாடி இருக்கிறத நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே நீங்க கமெண்ட் பண்ணணும். அது ஒரு பாசிட்டிவான கமெண்ட், நம்ம சேனலை பத்தியும் நம்ம சேனல்ல வர வீடியோஸ் பத்தியும் ஒரு பாசிட்டிவான கமெண்ட் வந்து நீங்க பண்ணணும். இது வந்து முக்கியமான ஸ்டெப்புங்க. நான் ஏன் இந்த அஞ்சாவது ஸ்டெப் வந்து நான் முக்கியமான ஸ்டெப்புன்னு சொல்றேன் அப்படின்னா, நான் கிவ்அவேவோட வின்னரை வந்து நான் இந்த வீடியோவில் இருக்கிற அந்த கமெண்ட் பண்ணியிருக்கிற சப்ஸ்கிரைபர் தான் நான் ரேண்டமாக வந்து நான் செலக்ட் பண்ண போறேன். அதனால நீங்க இந்த 4 ஸ்டெப்பை பண்ணிட்டு கடைசியில் இந்த அஞ்சாவது ஸ்டெப்பை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த வின்னர் லிஸ்ட்ல வந்து ரேண்டம் வின்னர் லிஸ்ட்ல வந்து நீங்க வரமாட்டீங்க. ஸோ அதனால 4 ஸ்டெப்பையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த அஞ்சாவது ஸ்டெப்பையும் வந்து நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிருங்க. அவ்வளவுதாங்க. இந்த 5 ஸ்டெப்பையும் நீங்க சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணாலே போதும். இந்த 10,000 ரூபாய் கேஷ் பிரைஸ் கிவ் அவேவை வின் பண்றதுக்கு நீங்களும் ஒரு தகுதியான நபர் தான். அது ரேண்டமான அடிப்படையில். இந்த கிவ் அவே கண்டஸ்ட்டுக்கு ஒரு டைம் பீரியட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸ்டார்டிங் டேட் எப்போ, எண்டிங் டேட் எப்போ அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கீழே வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஸ்டார்டிங் டேட் என்ன, எண்டிங் டேட் என்ன அப்படிங்கிறது நீங்க தெளிவாக வந்து பார்த்துக்குங்க. சரி, வெற்றியாளர் வந்து நம்ம எப்படி வந்து தேர்வு பண்றோம் அப்படிங்கிறது வந்து நான் தெளிவாக வந்து நான் சொல்லிடுறேன். வெற்றியாளரை வந்து நான் தேர்வு பண்றது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு ஆன் ஸ்கிரீன்ல வந்து நான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நான் விருப்பப்படுறேங்க. இந்த வீடியோக்கு கீழே நீங்க பண்ணியிருக்கிற கமெண்ட்ல யாரோ ஒருத்தர் தான் நான் ரேண்டமா அடிப்படையில வந்து நான் எடுத்து நான் அவங்கள வந்து நான் வின்னரா வந்து அனௌன்ஸ் பண்ண போறேன். ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனி வீடியோவா வரும். எப்படி நான் வந்து கண்டஸ்டன்ட்டை வந்து நான் வின்னரா சூஸ் பண்றேன் ஸோ அப்படிங்கிறது எல்லாமே நான் தெளிவா ஒரு வீடியோல வந்து நான் அப்லோட் பண்ணி நான் உங்களுக்கு இந்த சேனலை வந்து நான் கொடுக்க போறேன். அந்த வீடியோ நம்ம சேனல்ல கண்டிப்பா வரப்போகுதுங்க. ஸோ அதை நீங்க மறக்காம பாருங்க. முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்லிக்கிறதுக்கு விருப்பப்படுறேங்க. நம்மளுடைய pollachi vivasaayi அஃபிஷியல் யூடியூப் சேனல் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ நம்மளுடைய சேனலோட யூசர் நேம் வந்து இந்த ஸ்க்ரீன்ல வர்ற யூசர் நேம் தான். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அஃபிஷியல் பொள்ளாச்சி விவசாயிக்கான ஃபேஸ்புக் பேஜ் வந்து இந்த ஸ்க்ரீன்ல வர்ற யூசர் நேம் தாங்க. நம்மளுடைய அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து இந்த யூசர் நேம்ல தான் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நம்மளுடைய அஃபிஷியல் ஹேண்டில். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுதான் நம்மளுடைய அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்குங்க. பொள்ளாச்சி விவசாயியோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் நம்பரும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற லிங்க்ஸ் தான் வந்து நம்மளுடைய அஃபிஷியல் லிங்க்ஸுங்க. ஸோ இதை தவிர்த்து வேற எந்த லிங்க்ல இருந்தும் உங்களுக்கு வேற எந்த அக்கௌண்ட்ல இருந்தும் உங்களுக்கு மெசேஜ் வந்தது அப்படின்னா அதை வந்து இக்னோர் பண்ணிருங்க. ஸோ அதுக்கு வந்து கம்பெனி வந்து பொறுப்பேற்காது. எங்க அஃபிஷியல் அக்கௌண்ட்ல இருந்து வர்ற மெசேஜ் தான் வந்து எங்களுடைய மெசேஜுங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு கிவ் அவே கண்டஸ்ட்டுங்க. ஸோ நாங்க வந்து யாருக்கிட்ட இருந்தும் ஒரு ரூபாய் கூட வாங்க மாட்டோம். கேஷ் பிரைஸ் வந்து நாங்க வின்னர்ஸ்க்கு எப்படி கொடுப்போம் அப்படின்னா, இப்போதைக்கு வந்து நான் யூபிஐ மூலியமா நான் வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் பண்ணலான்ட்டு தான் இருக்கேங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிவ் அவே நம்ம சேனல்ல இருந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். அது இந்த 10,000 ரூபாய் கேஷ் பிரைஸ் கொடுக்கறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கும் வந்து இது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு நான் நம்புறேன். மேலும் தொடர்ந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு சேனலுக்கு எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு வர்றீங்களோ அதை வந்து எனக்கு ஃபியூச்சர்ல வந்து கொடுத்துட்டே வாங்க. நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வந்து நான் நம்ம சேனல் அப்லோட் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் கூட இந்த கிவ் அவே வின்னரா வந்து நீங்க வரலாம். ஒருவேளை நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணியும் வின் பண்ணாம போனாலும் மனசை தளர விடாதீங்க. நம்ம ஃபியூச்சர்ல வந்து நம்ம மந்த்லி மந்த்லி நிறைய கிவ் அவே கண்டெஸ்ட் வந்து நிறைய இந்த மாதிரி நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ண போறோம், கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ அதுல நீங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். கண்டிப்பா இந்த கிவ் அவே கண்டெஸ்ட்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. மேபி உங்களுடைய லக் அண்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் கூட இந்த கேஷ் பிரைஸ் வின்னரா வந்து நீங்க வந்து இருக்கலாம். ஸோ ஆல் the best. கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க, மறக்காம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.